வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் பாடலில் ஆயிரத்தி இருபத்தி ஓராவது பாடல் கூடி வாழும் பண்பு வளரும் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் எழுதியிருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திக்கலாம். தனி மனிதன் அறிவு உடல் ஆற்றல் கொண்டு சமூகத்தின் எந்த வகை துன்பமேனும் இனி உலக ஆட்சியின் கீழ் எவருக்கும் செய்யார். இயற்கை எனும் ஒரு மூல தத்துவம்தான் மனித இனம் ஈராக அனைத்துமாகி மதிக்கும் ரசிக்கும் அளவில் அறிவாயுள்ள புனித நிலையை அறிந்து கூட்டு வாழ்வின் பொறுப்புணர்ந்து செயலாற்றும் பண்பு ஓங்கும். வாழ்க வளமுடன். கூடி வாழ்வதால் நமக்குள்ள பண்பு நிலை உயரும் வளரும் என்பதை குரு அவர்கள் இக்கவியில் நமக்கு எடுத்துரைக்கிறார். தனி மனிதன் அறிவு உடல் ஆற்றல் கொண்டு, ஒரு தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய அறிவு, அவனுக்கு இருக்கக்கூடிய உடலின் ஆற்றல் இவைகளை கொண்டு சமூகத்துக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படலாகாது இனி என்று உலக ஆட்சியின் கீழ் எவரும் செய்யார். இனி யாருக்கும் துன்பம் ஏற்படக்கூடாது என்பதை உடல் அளவிலும் அறிவார்த்தமாகவும் ஒருவர் மேற்கொண்டு துன்பம் இனி எவருக்கும் வரக்கூடாது என்று உலகம் முழுவதற்கும் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இயற்கை எனும் ஒரு மூல தத்துவம்தான் அனைத்துக்கும் ஓர் உயிர் முதல் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவாக இருக்கக்கூடிய மனிதன் வரை அனைத்துமாகி ஜடப்பொருளும் உயிர் பொருளும் அந்த உண்மை தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த மூலம் இறைநிலை அனைத்துமாகி இருக்கிறது. அதை மதிக்க வேண்டும். அந்த இறைநிலையே தான் அனைத்தையும் தோற்றுவித்திருக்கிறது என்பதையும் தன்னை ரசிப்பதற்கும் துய்ப்பதற்கும் இந்த உலக இன்பங்களை துய்ப்பதற்கும் இறைவன் எடுத்த வடிவம்தான் இந்த மனிதன் என்பதை உணரும்போது அனைவருக்கும் மதிப்பளிக்கவும் அனைத்து உலக இன்பங்களையும் ரசிக்கவும் அளவில் அறிவாய் உள்ள புனித நிலையை நாம் பெற வேண்டும் என்று அறிவு அறிந்து கூட்டு வாழ்வில்தான் இந்த சமுதாயம் இயங்குகிறது. தனி மனிதனால் எதையும் சாதித்துவிட முடியாது. கூட்டுறவே நாட்டு உயர்வாகவும் உலக உயர்வாகவும் அமையும் என்பதை பொறுப்புணர்ந்து செயலாற்றும் அந்த பண்பு ஒவ்வொரு தனி மனிதனிடமும் ஓங்கினால் அவன் அறிவு வளரும், உடலாற்றல் சமுதாயத்துக்கு பயன்படுவதாக மாற்றுவான். அவ்வாறு மாற்றும்போது இனி உலகம் முழுவதற்கும் எவருக்கும் துன்பம் இருக்கக்கூடாது, தானும் துன்பம் ஏற்கக்கூடாது என்பதாக அனைத்துமே இறை சொரூபம்தான். ஒரு மூலத்திலிருந்துதான் அனைத்துமாகி வந்திருக்கிறது. எல்லாமே இறை தெய்வங்கள்தான் என்பதை, அதுதான் இயற்கையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மனித இனம் முதல் ஈராக என்று சொல்கிறார். இரண்டு ஆறு ஈராக என்று சொன்னால் மனிதன் வரை, அது வரைக்கும் அனைத்துமாகி இருப்பதுவும் ஜடப்பொருளுமாக உள்ளும் புறமுமாக இயங்கிக் கொண்டிருப்பதுவும் எல்லாமே அந்த மூலமாக இருக்கக்கூடிய அந்த இறைதான் இயற்கையாக அனைத்தையும் தோற்றுவித்தும் காத்து கொண்டும் ரட்சித்து கொண்டும் இருக்கிறது. அந்த புனித நிலையை நாம் உணர்வாக பெற்று கூட்டுறவுதான் சமுதாயம், சமுதாயத்திலிருந்துதான் நாம் வாழ்கிறோம். இயற்கையை சமுதாயம் ஏற்கிறது. அந்த சமுதாயம் என்பது பலரின் கூட்டுறவாக இருப்பதுதான். தனி மனிதனே தனியாக அனைத்தையும் செய்துவிட முடியாது என்பதை ஒரு தனிமனிதன் உணர்ந்து பொறுப்பு உணர்ந்து செயலாற்றும் அந்த பண்பு ஒவ்வொரு மனிதனிடமும் வந்துவிட்டால், கூடி வாழ்வும் அந்த பண்பு வளர ஆரம்பித்தால் உலக அமைதி பெறும், உலக சமாதானம் ஏற்படும், போர் பிணக்கு இருக்காது என்று துன்பமில்லா தூய வாழ்வு அனைவரும் வாழ்வதற்கு சாத்தியக்கூறாக இருக்கிறது என்பதை குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இக்கவியை நமக்கு தந்திருக்கிறார். ஆக உணர்ந்து ஓதிய குரு, அந்த உணர்வை நாம் ஏற்போம், பின்பற்றுவோம். அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதலின் பேரில் அனைத்து பயிற்சிகளையும் செய்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு வாழ்விற்கு உகந்ததுதான், நம்மை நல்வழிப்படுத்துவதுதான் என்பதை மனதிலே கொண்டு நாம் அவர் வழி சென்றால் நாமும் நம் அன்பு குடும்பமும் என்னாலும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்ள வாய்ப்பிருக்கிறது. பயிற்சிப்போம், பாடங்களை கொள்வோம், படிப்போம், படித்ததை நமதாக்கிக் கொள்வோம். கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல் என்பதாக இந்த சமுதாயத்துக்கு கொண்டு சேர்த்து கூடி வாழும் பண்பில் அனைவரும் உயர்வோம், வளர்வோம். அனைவருக்கும் அனைத்தையும் கொண்டு சேர்ப்போம். தொண்டாற்றி இன்பம் காணுங்கள் என்று சொல்லும் நமது குருவை அவர் காட்டும் வழியை பின்பற்றுவோம் என்று சொல்லி இதுகாரும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செய்யும்படுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.